1000 கோடி ரூபாயை தாண்டி எகிறிய கல்கியின் வசூல் வேட்டை, தெறிக்கவிடும் பிரபாஸ் புஜ்ஜி காம்போ. kalki2898ad படம் உலகளவில் 1000 கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் செய்துள்ளது என படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. உலகம் முழுவதும் உள்ள பார்வையாளர்களுக்கும் நன்றி கூறியுள்ளது. பிரபாஸ், உலகநாயகன் கமலஹாசன் உட்பட பல முன்னணி நட்சத்திரங்களில் நடிப்பில் பிரம்மாண்டமாக தயாரிக்கப்பட்ட kalki2898ad படத்தின் உலகளாவிய வசூல் 1000 கோடி ரூபாயை தாண்டி சாதனை படைத்துள்ளது. பிரபாஸ் நடிப்பில் பாகுபலி, பாகுபலி 2, சலார், ஆதிபுருஷ் ஆகிய படங்கள் பான் இந்தியா படங்களாக வெளியாகி பெரும் வரவேற்பு பெற்றன. அதனைத் தொடர்ந்து பொன்விழா ஆண்டு கொண்டாடும் வைஜெயந்தி மூவிஸ் நிறுவனம் இந்தியாவில் இதுவரை இல்லாத அளவு மிகப்பெரிய பட்ஜெட்டில் kalki2898ad படத்தை எடுத்துள்ளது. நாக் அஸ்வின் இயக்கியுள்ள kalki2898ad படத்தில் பிரபாஸ் ஹீரோவாக நடித்துள்ளார். கமலஹாசன், அமிதாப் பச்சன், தீபிகா படுகோன், திஷா பதானி, அன்னா பென் என ஏராளமான நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளனர். சந்தோஷ் நாராயணன் இந்த படத்திற்கு இசையமைத்துள்ளார். ஜூன் 27ஆம் தேதி உலகமெங்கும் உள்ள திரையரங்குகளில் இந்த படம் ரிலீஸ் ஆனது. வெளியானதிலிருந்தே வேகமான வசூல் வேட்டை நடத்தி வருகிறது. புராண கதையுடன் எதிர்காலத்தை கற்பனை செய்து அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எடுக்கப்பட்டுள்ள இந்த படத்திற்கு நல்ல பாராட்டுகள் கிடைத்து வருகின்றன. வில்லனாக சில நிமிடங்கள் மட்டுமே தோன்றும் கமலஹாசனுக்கும் பாராட்டுகள் குவிகிறது. இந்த நிலையில் kalki2898ad படம் உலகளவில் 1000 கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் செய்துள்ளது என படக்குழு அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வைஜெயந்தி மூவிஸ் நிறுவனம் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில் உலகம் முழுவதும் உள்ள பார்வையாளர்களுக்கு நன்றி என்று கூறியுள்ளது.